இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் போட்டிருப்பேன், கடலூர் போர்ட் ஜங்ஷன்லேருந்து மைசூர் போகிற எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் Mayiladuthurai ஜங்ஷனில் இறங்கி ஒரு கனெக்டிவிட்டி ட்ரெயின் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த ட்ரெயினில் தான் இன்றைக்கி ஜேர்னி பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா Mayiladuthurai ஜங்ஷன்லேருந்து Mannargudi போகக்கூடிய இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினஞ்சுக்கு இங்கேருந்து எடுக்கிறாங்க Mayiladuthurai ஜங்ஷன்லேருந்து. நான் இன்றைக்கி இந்த பத்து ரூபா டிக்கெட்டில் ஸ்லீப்பர் கோச்சில் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கேருந்து Mayiladuthurai ஜங்ஷன்லேருந்து Mannargudi வரைக்குமே இந்த ஸ்லீப்பர் கோச்சில் ட்ராவல் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம Mannargudi போகக்கூடிய இந்த லோக்கல் பேசஞ்சர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Mayiladuthurai ஜங்ஷன்லேருந்து இப்போ வெளில கிளம்பிட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினஞ்சு, கரெக்டான டைமில் வந்து இங்கேருந்து அவுட் ஆகுது ட்ரெயின். அந்த அளவுக்கு சரியான கூட்டம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இது வந்து நான் போன டைம் வந்து ரஷ்ஷா இல்லையா என்னன்னு தெரியல. நீங்கள் போகும்போது எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இந்த திருவாரூர் லைனில் வந்து பக்கத்துலேயே ஒரு புது லைனை அமைக்கிறதுக்காக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இது எது இந்த ட்ராக்கே வந்து கனெக்ட் பண்ண போகிறாங்களான்னு தெரியல Mayiladuthurai ஜங்ஷனில். இப்போ நம்ம மஞ்சளாறு கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே கேட் இருக்குது. இப்போ க்ரீன் சிக்னல் போட்டிருக்கு, அதனால் இந்த ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணி போகுது. இது இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தில் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இந்த கேட் பார்த்தீங்கன்னா மோட்டரைஸ்டு கேட்டாக இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக வச்சுருக்காங்க இல்லையா எலக்ட்ரிக்கல் கேட்டு, அந்த கேட்டு தான் வச்சுருக்காங்க இந்த ரயில்வே கிராசிங்கில். Mayiladuthurai யிலேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு ஸ்டேஷனே பார்த்தீங்கன்னா மங்கநல்லூர் தான். ஆனால் அந்த ஸ்டேஷனில் வந்து நிற்கல, ஸ்கிப் பண்ணி தான் போகுது பேசஞ்சர் ட்ரெயின். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஷன் வந்து பராமரிப்பில் இல்லை, யாரும் யூஸ் பண்ணல போல இருக்குது. பார்த்தீங்கன்னா காடு மண்டி போய் கிடக்கு பாருங்க. இப்போ நம்ம ட்ரெயினோட டைமிங் ஷெட்யூல்லாம் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினோட நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன்னுங்க. Mayiladuthurai Mannargudi பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினஞ்சுக்கு Mayiladuthurai ஜங்ஷன்லேருந்து எடுத்து ஏழு பத்துக்கு வந்து Mannargudi போய் சேர்ந்துருது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இடையில எட்டு ஸ்டாப்பிங் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பேரளம் ஸ்டேஷன் கிட்ட ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா டபுள் எல்லோ சிக்னல் போட்டிருக்காங்க, ட்ரெயினை ஸ்லோ பண்ணி வர சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரெட் சிக்னல் கொடுத்துட்டாங்க. ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டோம். இந்த இந்த பாலம் பார்த்தீங்கன்னா பேரளம்ல இருந்து திருவாரூர் போகக்கூடிய அந்த ரோட்டை வந்து ரயில்வே ஓவர் பிரிட்ஜாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலை தான் கடகடன்னு நடந்துகிட்டு இருக்கு. இது எப்போ முடியும் தெரியல, ஆனால் வேலை விறுவிறுப்பாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகுறோம் பேரளம்ல. இப்போ நம்ம பேரளம் ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். இப்போ ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் வந்து நம்ம ட்ரெயின் என்ட்ரு ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கோ மட்டும் நிற்கிது, வேப் ஃபோரு. இது பார்த்தீங்கன்னா காரைக்கால் கம்பன் எக்ஸ்பிரஸோட லோக்கோ தான். இது ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக திருநள்ளாறுலேருந்து டீகப்பிள் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. இந்த காரைக்கால் பேரளம் நியூ லைனில் வந்து இந்த புதுசாக வர ஏஎல்பிக்கெலாம் வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க இல்லையா, அந்த செக்ஷன் வந்து இந்த லைனில் தான் கொடுக்குறாங்க போல இருக்குது.
டெய்லியும் வந்துடுறாங்க இந்த லைனில் ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக. அந்த லோக்கோ தான் இப்போ நிற்கிது. இப்போ நம்ம வந்த ட்ரெயினும் வந்து கிளம்ப போகுது. இப்போ நம்ம இறங்கிட்டோம், ஒரு நிமிஷம் லேட்டில் வந்து கிளம்பிட்டாங்க. பேரளம் ஸ்டேஷன்லேருந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஆன்போர்டு இல்லை. இங்கேயும் டி போர்டும் கம்மி தான். நான் மட்டும்தான் இறங்கி போகிற மாதிரி இருக்குது. ஒரு நாலு பேர் போகிறோம், அவ்வளோதாங்க. இப்போ இந்த லோக்கோ கிளம்புற வரைக்கும் நின்று வீடியோ எடுத்துகிட்டு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா காரைக்கால் போர்ட்லேருந்து கறி ஏற்றிக்கிட்டு போகுது பாருங்க இந்த ட்ரெயின். இதுக்காக தான் நிற்கிது போல் அந்த லோக்கோ மட்டும். இது கிராஸ் பண்ணதுக்கப்புறம் அது எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் காரைக்காலை நோக்கி. இப்போது அந்த லோக்கோவை பாருங்கள், எத்தனை ஏஎல்பி ட்ரைனிங் ஏஎல்பி நிற்கிறாங்கன்னு பாருங்கள். அவங்கெல்லாம் ஏறிட்டாங்க. இப்போ அந்த ட்ரெயின் கிராஸ் ஆனவுடனே இதுக்கு சிக்னல் கொடுத்துட்டாங்க. இப்போ காரைக்காலை நோக்கி கிளம்பிட்டாங்க இந்த லோக்கோ எடுத்துக்கிட்டு. சரி வாங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் சொல்லுங்கள் மறக்காமல். இந்த வீடியோ நல்லா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. நன்றி.